செம்ம டென்ஷனில் MKSTALIN அமைச்சர் பதவி ராஜினாமா, PTR திடீர் முடிவு. எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை கொண்டவர் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan என்கிற பெயர் அவருக்கு உண்டு. அந்த வகையில் சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வெளிப்படையாக பேசி தன்னுடைய அதிருப்தியை அவர் வெளிப்படுத்தியிருந்தது திமுக தலைமையை மிகப்பெரிய தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அதாவது எதிர்க்கட்சி உறுப்பினர் தன்னுடைய தொகுதிக்கு ஒரு ஐடி பூங்கா வேண்டும் என்று கேள்வி எழுப்பிய போது தன்னுடைய துறையில் நிதி குறைவாக இருக்கிறது, யாரிடம் அதற்கான அதிகாரமும் நிதியும் இருக்கிறதோ அவர்கள் இதை செய்வார்கள் என மறைமுகமாக இதில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவுக்கு தன்னை விட அதிகமாக அதிகாரம் இருக்கிறது என தன்னுடைய அதிருப்தியை PTR Palanivel Thiagarajan வெளிப்படுத்தியிருக்கிறார் என்கிற விமர்சனம் எழுந்தது. அதே நேரத்தில் டி ஆர் பி ராஜா முதல்வரிடம் மிக நெருக்கமாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் PTR பேசியிருந்த பேச்சு மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் முதல்வர் மு க ஸ்டாலினை மிகப்பெரிய கோபத்திற்கு உள்ளாக்கியது என்று தகவல் வெளியானது. இந்த நிலையில் PTR பழனிவேல் ராஜனின் தாத்தா பி டி ராஜனின் வாழ்வே வரலாறு என்கிற புத்தக வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. இதற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வருவாரா அல்லது கடிதம் மூலம் ஒரு வாழ்த்தை தெரிவிப்பாரா என்ற பரபரப்புக்கு மத்தியில் இந்த நிகழ்வுக்கு முன்பு முதல்வர் மு க ஸ்டாலினை சந்தித்த அமைச்சர் PTR சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பி டி ராஜன் வாழ்க வரலாறு புத்தக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் முதல்வர் மு க ஸ்டாலின். இந்த நிலையில் அந்த நிகழ்வில் பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சர் PTR பல்வேறு அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர். இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமானதாக இருக்க வேண்டுமே தவிர பலவீனமாக ஆகிவிடக்கூடாது. இதை ஏன் சொல்கிறேன் என்று அவருக்கே தெரியும் என முதல்வர் பேசியிருந்தார். முதல்வரின் இந்த பேச்சு PTR இனிவரும் காலங்களில் அடக்கி வாசிக்க வேண்டும் என வார்னிங் கொடுப்பது போன்றுதான் அமைந்திருந்ததாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்த நிலையில் PTR Tamil Nadu அரசியலுக்கு செட்டாக மாட்டார் என்று திமுக தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. PTR சொந்த மாவட்டமான மதுரையில் அவருக்கு அமைச்சர் மூர்த்திக்கும் ஒத்துப்போகவில்லை. இருவருக்கும் இடையிலான கோஷ்டி அரசியலில் என்னதான் PTR அறிவார்ந்த அமைச்சராக இருந்தாலும் மதுரையில் அமைச்சர் மூர்த்தி கைதான் ஓங்கி இருக்கிறது. இந்த நிலையில் தொகுதி மறுசீரமைப்பு மற்றும் மாநில உரிமை பற்றி ஆங்கில ஊடகங்களுக்கு PTR பேசி வரும் பேச்சுக்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த வகையில் அடுத்த மாதம் நடைபெற இருக்கும் ராஜ்யசபா தேர்தலில் திமுக சார்பில் PTR Palanivel தியாகராஜனை ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்பும் முடிவில் திமுக தலைமை இருப்பதால் அவர் ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவருடைய அமைச்சர் பதவியும் ராஜினாமா செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். ஆகையால் அமைச்சர் பதவியை துறந்து டெல்லிக்கு ராஜ்யசபா எம்பியாக PTR செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.